Tnpsc நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட 1000க்கு மேற்பட்ட நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி தொடர்ந்து பயணிச்சுட்டு வரீங்க. ஆதரவுக்கு நன்றி. RJKGG visit Vasan. வாசனை திருப்பி போடுங்க. ஒண்ணும் இல்லைங்க, முதல் லெட்டர் வச்சிருக்கேன், அவ்வளவுதான். முதல்ல இருக்கிற ஆர் வந்து பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் வச்சிருக்கேன். இவர் மட்டும் பாத்தீங்கன்னா 10 ஆண்டுகள் அப்படியே வரும். இப்ப இரண்டாவது இருக்கிற ஜே பாத்தீங்கன்னா ஜாகிர் ஹுசைன் வச்சிருக்கேன். மூணாவது இருக்கக்கூடிய கே பாத்தீங்கன்னா கிரி அப்படின்னு வச்சிருக்கேன். நாலாவது பாத்தீங்கன்னா ஜி வச்சிருக்கேன், கோபால் ஸ்வரூப் பதக். அஞ்சாவது பாத்தீங்கன்னா ஜே வச்சிருக்கேன், ஜேங்கிறது ஜாட்டி. ஆறாவது பாத்தீங்கன்னா இ வச்சிருக்கேன், இ அப்படிங்கிறது இதயத்துல்லா. ஏழாவது பாத்தீங்கன்னா வி வச்சிருக்கேன், வி என்றது வெங்கட்ராமன். எட்டாவது பாத்தீங்கன்னா எஸ் வச்சிருக்கேன், எஸ் அப்படிங்கிறது சங்கர் தயாள் சர்மா. ஒன்பதாவது பாத்தீங்கன்னா என் வச்சிருக்கேன், என் அப்படிங்கிறது நாராயணன் சொல்லலாம். பத்தாவது பாத்தீங்கன்னா ஏக்கு பதிலா கீன்னு வச்சுக்கோங்க, கீ அப்படிங்கிறது கிருஷ்ணகாந்த் சொல்லலாம். 11வது பாத்தீங்கன்னா எஸ் சிங்னு வச்சிருக்கேன், அதாவது பைரோன் சிங். 12வது பாத்தீங்கன்னா முகமது அமித் அன்சாரி. 13வது பாத்தீங்கன்னா வெங்கையா நாயுடு வச்சிருக்கேன். 14வது பாத்தீங்கன்னா ஜே வச்சிருக்கேன், ஜெகதீப் தன்கர். 15வது பாத்தீங்கன்னா தற்போதைய தலைவர் ராதாகிருஷ்ணன். இது மிக முக்கியமான கேள்வி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணக்கூடிய பண்ணிய நண்பர்களுக்கு வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.